இன்னைக்கு நாம இந்த வீடியோல பணத்தோடைய வரவை அதிகரிக்கிறதுக்காக நான் என்னுடைய life ல கடைபிடிச்சிட்டு வர்ற சில வித்தியாசமான பழக்கங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பழக்கங்கள் எல்லாமே நான் பர்சனலா உருவாக்கிக்கிட்ட சில பழக்கங்கள் தான். நிறைய விஷயங்கள் நான் மணி பத்தியும் Mindset பத்தியும் இதுல பேசியிருந்தாலும் இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் நான் என் life ல கொண்டு வந்தப்போ என்னுடைய life ல மணி ஸ்டோரிங்கிறது கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிருச்சு. நான் இங்க ஷேர் பண்ணியிருக்கிற இந்த பழக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. பாக்குறதோட மட்டும் இல்லாம இந்த பழக்கங்களை உங்களுடைய life லயும் உடனடியா கடைபிடிக்கவும் தொடங்குங்க. ஹாய், நான் indumathi mano. நான் ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச். நான் இந்த self sync school tamil சேனல்ல தொடர்ந்து healing, manifestation, abundance mindset, personality development இது சம்பந்தமான வீடியோஸ் தான் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆர்வம் இருக்கு, உங்களுடைய life ஐ நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் பழக்கம் அரிகாட்டோ மணின்னு சொல்றது. என்னுடைய life ல நான் மணி எனர்ஜியை சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்ச உடனே நான் கொண்டு வந்த பழக்கம் தான் இந்த அரிகாட்டோ மணி. நான் என்ன பண்ணுவேன்னா, பணத்தை எப்ப நான் கையால வாங்கினாலும் சரி, இல்ல பணத்தை நான் யார்கிட்ட கொடுக்கணும்னாலும் சரி, அந்த சமயங்கள்ல அரிகாட்டோ மணி அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவேன், கொடுப்பேன். இந்த அரிகாட்டோ அப்படின்னா என்னன்னா ஜாப்பனீஸ்ல நன்றின்னு அர்த்தம். பணம் வாங்குறப்பையும் கொடுக்கறப்பையும் நன்றின்னு சொல்லிட்டு பண்றோம். இது நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, இதை ஏன் அரிகாத்தோன்னு தான் சொல்லணுமா, நன்றின்னு சொல்லக்கூடாதா, தேங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு எந்த மொழியில சொன்னா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றீங்களோ அந்த மொழியில தாராளமா சொல்லிக்கலாம். அங்க அந்த மொழி முக்கியம் கிடையாது, அந்த உணர்வு தான் முக்கியம். நான் ஏன் ஒவ்வொரு தடவையும் அரிகாட்டோன்னே சொன்னேன் அப்படின்னா, ரெகுலராவே நம்ம life ல thanks, நன்றி இந்த வார்த்தைகள்லாம் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அரிகாட்டோங்கிற அந்த வார்த்தையை பணம் சம்பந்தமான டிரான்சாக்ஷன்ஸ்க்கு மட்டும் தான் சொல்லுவேன். அதனால அது எனக்கு ஒரு ஸ்பெஷல் வார்த்தையப்பட்டதுனால நான் அதையே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் நான் சொல்றது, நீங்க அரிகாட்டோ சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, thanks சொல்லுங்க, எந்த மொழியில வேணாலும் சொல்லுங்க, ஆனா சொல்லுங்க. பணம் வாங்குறப்பையும் சொல்லுங்க, பணம் கொடுக்கறப்பையும் சொல்லுங்க. என் life ல நான் பெருசா எந்த மாற்றமும் செய்யாமலேயே ஜஸ்ட் இந்த அரிகாட்டோ மணி சொல்ல தொடங்கின உடனேயே என்னுடைய life ல மணி ஃப்ளோங்கிறது வேற லெவலுக்கு போக தொடங்குச்சு. நீங்களும் அந்த மாதிரி உங்க life ல இம்மீடியட்டா மணி லெவல்ல ஒரு சேஞ்ச் எதிர்பார்க்கறீங்கன்னா உடனடியா இந்த டிப்பை ஃபாலோ பண்ண தொடங்குங்க. ரெண்டாவது, பணத்தை கிளீனா மெயின்டைன் பண்ணுங்க. நிறைய பேர் அவங்களுடைய பர்ஸ்ல பணத்தை ரொம்ப சுருட்டி வைக்கிறத பார்ப்போம், இல்ல கசக்கி வைக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி இல்லாம பணத்துக்கு ஒரு மரியாதை கொடுங்க. பணத்தை கிளீனா அடுக்கி வைங்க. சில பேர் இதே பழக்கத்தை இன்னும் எக்ஸ்ட்ரீம்க்கு போய் பணத்தை அயன் பண்ணிலாம் அவங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கிறத நம்ம பார்க்க முடியும். நீங்க அந்த அளவுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. பட் பணத்தை கிளீனா ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய பர்ஸ் எப்பயுமே பில்ஸ் எல்லாம் இல்லாம அழகா பணத்தை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறத ஒரு வழக்கமா ஏற்படுத்திக்கோங்க. அடுத்தது, இந்த பர்ஸை வைக்கிற இடமுமே ரொம்ப சுத்தமாவும் கிளீனாவும் இருக்கும்படி பாத்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு பணத்துக்கும் பணம் இருக்கிற உங்களுடைய பர்ஸுக்கும் மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மணி எனர்ஜிங்கிறது கிளீனாக தொடங்கும். சோ உங்களுடைய மணியை எப்பவும் டைட் அண்ட் ரைட்டா வைக்க தொடங்குங்க. மூணாவது பழக்கம், பணம் சம்பந்தமா என்னுடைய நாலேஜை அதிகப்படுத்திக்கிட்டேன். அதே சமயத்துல பணத்தை மேனேஜ் பண்ற பழக்கத்தையும் ஏற்படுத்திக்கிட்டேன். பணம்னு சொல்றப்ப நிறைய பேர் பணத்தை ஈர்க்கணுங்கிறதுல காட்டுற ஃபோக்கஸ வர்ற பணத்தை எப்படி மேனேஜ் பண்றது, அதை எந்தெந்த விதத்துல சரியா முதலீடு பண்றது அப்படிங்கிறது மேல வைக்கிறது இல்ல. நானும் அதே மாதிரி ஒரு இடத்துலதான் இருந்தேன். பணம் எவ்வளவு வருதுன்னு தெரியாது, எங்கெங்க அந்த பணம் போகுது அப்படிங்கிறதும் தெரியாது. ஆனா இந்த யூனிவர்ஸை பொறுத்த அளவுல நாம எந்த விஷயத்த சரியா மேனேஜ் பண்றோமோ அந்த விஷயத்தை தான் நம்ம கிட்ட அது அதிகமா கொடுக்கும். பணமும் அதே மாதிரிதான். நாம வர்ற பணத்தை ஒரு கணக்கே வச்சுக்கிறது இல்ல, சரியா மேனேஜ் பண்றது இல்லைன்னா பண வரவு குறைய தொடங்கிரும். அதனால நான் பண்ணது, வர்றது எவ்வளவு பணம், அந்த பணம் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படிங்கிறத மேனேஜ் பண்ண தொடங்கினேன். அது மட்டும் இல்லாம பணத்தை பத்தின என்னுடைய நாலேஜையும் நான் புக்ஸ், கோர்சஸ் இதன் மூலமா அதிகப்படுத்திக்கிட்டேன். இது என் life ல பணத்தினுடைய பங்கை ரொம்பவே சிறப்பா மாத்துச்சு. நாலாவது விஷயம், Abundance Mindset-ஓட இருக்க தொடங்கினேன். Abundance Mindset-னா என்னன்னா, எந்த ஒரு விஷயமும் நம்மளுடைய தேவைக்கு மேலாவே இந்த பிரபஞ்சத்துல இருக்கு, அதனால நம்ம கேட்கிறப்ப அது நிச்சயமா கிடைக்கும் அப்படின்ற இடத்துல இருக்கிறது. நான் எப்பவும் பணம் எங்க நம்ம கையை விட்டு போயிருமோ அப்படிங்கிற பயத்துல எப்பவும் இருந்தது கிடையாது. ஆனா அதே சமயத்துல ரொம்ப அபண்டன்டாவும் அதை பத்தி நான் நினைச்சேன்னு சொல்ல முடியாது. ஆனா எப்போ இந்த மணி எனர்ஜிக்குள்ள வந்தேனோ, இதை பத்தி ஆழமா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேனோ, அப்ப நான் கத்துக்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பணம்ங்கிறது நாம எந்த அளவுக்கு அதை ஃப்ரீ ஃப்ளோவா இருக்க விடுறோமோ அந்த அளவுக்கு அந்த பணம் நம்ம வாழ்க்கையிலும் அதிகமா வரும் அப்படிங்கிறது தான். அதை உணர்ந்த அந்த நிமிஷத்துல இருந்து எப்பெல்லாம் பணத்தை வெளியில கொடுக்குறேனோ அப்பெல்லாம் அந்த பணத்தை பிளஸ் பண்ணி இந்த வெளியில போற இந்த பணம் பல மடங்கா ஏங்கிட்டேயே திருப்பி வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டே கொடுக்க தொடங்கினேன். இப்படி கொடுக்கறப்போ எந்த ஒரு தயக்கமோ பயமோ இல்லாம பணத்தை ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது என்னால. நான் சொன்ன விதமாவே நான் கொடுக்க கொடுக்க நிறைய பணம் என்கிட்ட திருப்பி வரவும் தொடங்குச்சு. அஞ்சாவது பழக்கம், பணம் வந்த உடனே கிரெடிட் கார்டு பில்ஸ், இந்த பில் அந்த பில்னு கமிட்மெண்ட்ஸுக்காக பே பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டு அந்த முதல் பணத்தை எனக்காக ஸ்பெண்ட் பண்ணிக்க தொடங்கினேன். நாம எல்லாரும் பணம் சம்பாதிக்கிறதே நமக்கு தேவையான விஷயங்களையும் சௌகரியங்களையும் அனுபவிக்கிறதுக்காக தான். ஆனா நம்ம பல சமயங்கள்ல அதை பண்றது கிடையாது. எடுத்த உடனே ஏதாவது கரண்ட் பில்லை கட்டுறதுக்கோ இல்ல கடன் அடைக்கிறதுக்கோ வீட்டு வாடகை கொடுக்கறதுக்குன்னு நம்ம அந்த முதல் பணத்தை இந்த விஷயங்களுக்கு தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஆனா நம்ம தொடர்ந்து இந்த விதமான கமிட்மெண்ட்ஸுக்கு நம்ம பணத்தை கொடுக்கறப்போ அந்த கமிட்மெண்ட்ஸுக்கு அதிகமா பணம் போறதை நம்ம பார்க்க முடியும். அதை நான் உடனடியா ஸ்டாப் பண்ணிட்டு வர்ற பணத்துல இருந்து கொஞ்சமாவது எடுத்து எனக்காக ஸ்பெண்ட் பண்ண தொடங்கினேன். எனக்கு தேவையான ஏதாவது ஒரு சின்ன பொருள், அது 10 ரூபாவா இருக்கலாம், 20 ரூபாவா இருக்கலாம், அந்த கொஞ்சம் அமௌண்ட் அட்லீஸ்ட் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணப்போ ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ண தொடங்கினேன். அந்த happiness ஓட என்னுடைய மற்ற மற்ற கமிட்மெண்ட்ஸுக்கு அதுக்கப்புறமா நான் பே பண்ணவும் தொடங்கினேன். ஸோ நீங்களும் இதையே ஃபாலோ பண்ணலாம். ஆறாவது பழக்கம், எனக்கு மணிங்கிறது ரொம்ப ஸ்டக் ஆயிடுச்சு, இல்ல ஒரே மாதிரியே தான் இருக்கு, இல்ல பெருசா இன்கம் எதுவும் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சேன்னா, ஓகே, ஏதோ ஒரு இடத்துல நான் வேக்யூமை கிரியேட் பண்ணணும், ஒரு வெற்றிடத்தை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிருவேன். அது தெரிஞ்சுக்கிட்ட உடனேயே என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே பண்ணாம வச்சிருந்தேன்னா இமீடியட்டா அந்த டெபிட் கார்டை எடுத்துட்டு போய் ஏதாவது ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணுவேன். இல்ல என்னுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாத்தி போடுவேன்.
இல்ல என்னுடைய பர்ஸ்ல ரொம்ப நாளா ஒரு அமௌண்ட்டை வச்சுட்டே இருக்கேன், அதை ஸ்பெண்ட் பண்ணாமலே இருக்கேன் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போய் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் சொல்றப்போ உங்களை அதிகமா நான் ஸ்பெண்ட் பண்ணலாம் நான் சொல்லல. பணம் ஒரே இடத்துல ஸ்டக் ஆயிருக்கு. அப்ப அந்த பணத்துல ஒரு மூவ்மெண்ட்டை இதன் மூலமா நம்ம கிரியேட் பண்றோம். இந்த ஸ்டக் எனர்ஜியை இதன் மூலமா நாம வெளியேத்துறோம். இது மாதிரி ரொம்ப நாளா ஸ்டக் ஆகி இருக்கிற பணத்துல ஏதாவது ஒரு மூவ்மெண்ட் நான் கொடுக்கறப்பவே இம்மீடியட்டா என்னுடைய இன்கம்ங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல உயர்றதையும் நான் கவனிச்சுட்டு வரேன். நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்னன்னா, ஓகே என்னுடைய சேஃப்டிக்காக வச்சிருக்கேன், இதனோட செக்யூரிட்டிக்காக வச்சிருக்கேன்னு சில பணத்தை செலவு பண்ணாம ஒரே இடத்துலயே தேக்கி வச்சிருவாங்க. அந்த தேக்கம்ங்கிறது ஜஸ்ட் அந்த பணத்தோட மட்டும் நிக்காது, உங்களுக்கு உள்ள வரக்கூடிய வருமானத்தையும் சேர்த்தே அஃபெக்ட் பண்ணும். அதனால உங்களுக்கு வர்ற வருமானம் எங்கேயோ ஸ்டக் ஆயிடுச்சு, இல்ல யார்ட்டையோ பணத்தை கொடுத்துட்டீங்க, உங்க life ல அந்த பணம் திருப்பி வரமாட்டேங்குது அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி எங்க உங்க பணத்தை தேக்கி வச்சிருக்கீங்கன்றதை பாருங்க. எடுத்து அதுல இருந்து கொஞ்சம் அமௌண்ட் அட்லீஸ்ட் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பொருளா வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செய்யறப்போ இந்த மணி எனர்ஜில ஒரு சேஞ்ச் இம்மீடியட்டா ஏற்படும். ஏழாவது பழக்கம், டியூ டேட்டுக்கு முன்னாடியே பே பண்ணிடுறது. நானும் நிறைய பேரை மாதிரி தான் டியூ டேட் வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த கடைசி நிமிஷத்துல தான் என்னுடைய பில்ஸ், கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பே பண்ணுவேன். பணம் இருந்தா கூட என்னுடைய பில்ஸுக்கு பே பண்ணாமலே கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு பே பண்ற பழக்கம் எனக்கு இருந்தது. ஆனா அதுக்கப்புறமா தான் நான் யோசிச்சேன், நான் ஏன் கடைசி வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்? முன்னக்கூட்டியே நான் அந்த பில்ஸ் எல்லாம் பே பண்றப்போ கடைசி நிமிஷ டென்ஷனை முதல்ல அவாய்ட் பண்ணிடுறேன். அடுத்தது ஒரு பர்சனுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் முன்னக்கூட்டியே பே பண்றப்போ அந்த பர்சனுக்கும் ஒரு சந்தோஷம் உருவாகும். பரவாயில்லடா, நாளைக்கு கிடைக்கும்னு நினைச்ச பணம் இன்னைக்கே கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மகிழ்ச்சியும் நம்மளுடைய பேமெண்ட் கொடுக்கும். அடுத்தது இந்த மாதிரி நான் டியூ டேட்டுக்கு முன்னாடியே பில்ஸ் பே பண்றப்போ எனக்கான பேமெண்ட்ஸும் எனக்கு ஒருத்தவங்க கொடுக்க வேண்டிய விஷயங்களும் இதே மாதிரி அவங்க டியூ டேட்டுக்கு முன்னாடியே பே பண்ற சம்பவங்கள் அதிகரிக்க தொடங்குச்சு. சோ இது எல்லா விதத்திலுமே எனக்கு பாசிட்டிவா அமைஞ்சதை நான் நோட்டீஸ் பண்ண தொடங்கினேன். அதனாலேயே டியூ டேட் வரைக்கும் வெயிட் பண்றது கிடையாது, முன்னக்கூட்டியே பே பண்ண வேண்டியவங்களுக்கு பே பண்ண தொடங்கினேன். இந்த பழக்கத்தையே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா, நமக்கு எல்லாருமே கொடுக்க வேண்டிய காசை உடனடியா கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா மற்றவங்களுக்குன்னு கொடுக்க வர்றப்போ அதை கடைசி வரைக்கும் கொடுக்க பிடிக்காம இழுத்தடிச்சு அந்த பர்சனையும் எரிச்சலாக்கி ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு உள்ளாக்கி அதன் பிறகுதான் நம்ம கையில இருக்கிற அந்த காசை கொடுப்போம். இந்த எனர்ஜிலேயே நம்ம பணம் கொடுக்கறப்போ அந்த போன பணம்ங்கிறது இதே ஃப்ரஸ்ட்ரேஷனையும் டென்ஷனையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் நமக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். இனிமே மற்றவங்களுக்கும் மகிழ்ச்சியா கொடுங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமும் உங்களுக்கு மகிழ்ச்சியோட சீக்கிரமாவே வந்து சேரும். எட்டாவது பழக்கம், நியாயமான வழியில கிடைச்ச பணத்தை அப்படியே முழு மனசா ஏத்துக்க ஆரம்பிச்சேன். மற்றவங்க ஏதாவது சந்தர்ப்பங்கள்ல எனக்கு சில பொருட்கள் வாங்கி தர்றதுக்கு முன் வந்தாலோ இல்ல கூட்டிட்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல ட்ரீட் கொடுத்தாலோ அதை முழு மனசா ஏத்துக்க ஆரம்பிச்சேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் இல்ல இல்ல எனக்கான பணத்தை நான் தான் கொடுப்பேன், எனக்கான பொருளை என் காசுல மட்டும்தான் வாங்கிப்பேன் அப்படிலாம் அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா நியாயமான வழியில இதெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிறப்போ அதை நம்ம ரிஜெக்ட் பண்ண வேண்டியது இல்ல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அது மாதிரி செய்யறது இல்ல. நீங்களே சில சமயங்கள்ல யாருக்காவது ஒரு வேலையை செஞ்சு கொடுத்திருப்பீங்க, எதுவும் எதிர்பார்க்காம தான் செஞ்சு கொடுத்திருப்பீங்க. ஆனா அவங்களுக்கு அந்த வேலை ரொம்ப பிடிச்சு போயிரும். உங்களுக்கு அதுக்கு ரிட்டர்னா ஏதாவது பணமாவோ இல்ல பொருளாவோ கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அந்த மாதிரி சமயங்கள்ல இல்ல இல்ல இதெல்லாம் நான் பணத்துக்காக செய்யல அப்படின்னு சொல்லி மொத்தமா அதை ரிஜெக்ட் பண்ணாம அவங்களுடைய அன்பை அப்படியே ஏத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து செய்யறப்போ என்னவாகும்னா, இந்த பிரபஞ்சம் இதே மாதிரியான எதிர்பாராத விதங்கள்லையும் உங்ககிட்ட பணத்தையும் பணத்திற்கு ஈடான மற்ற சில விஷயங்களையும் கொடுக்க தொடங்கும். இது நிஜமா பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை நீங்க உங்க life ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. நீங்களே இதுல இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கிருவீங்க. 9வது பழக்கம், பேரம் பேசுறத நான் குறைச்சிக்கிட்டேன். பேரம் பேசுறதுங்கிறது எனக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம்தான். சில கடைகளுக்கு போறப்போ அங்க வேணும்னே அவங்க 100 ரூபான்னு ஒரு பொருளை சொன்னா அதை 20 ரூபாய்க்கு குறைச்சு கேட்கக்கூடிய ஒரு ஆள் தான் நானும். ஆனா போக போக தான் தெரிஞ்சது, இந்த பேரம் பேசுற பழக்கம்ங்கிறது என்னுடைய மணி எனர்ஜியை ரொம்பவே பாதிக்க செஞ்சுச்சு. அதே போல பேரம் பேசி என்னதான் இந்த பொருளை கம்மியான விலைக்கு வாங்கிட்டோம்னு நினைச்சா கூட அந்த பேரம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா என்னுடைய எனர்ஜி லெவல் ரொம்பவே டிராப் ஆகுறதையும் நான் ஃபீல் பண்ண தொடங்கினேன். இதனாலேயே முடிஞ்ச வரைக்கும் இந்த பேரம் பேசக்கூடிய இடங்களை நான் தவிர்க்க ஆரம்பிச்சேன். அப்படியே பேரம் பேச வேண்டிய சூழ்நிலை இருந்தா கூட முடிஞ்ச வரைக்கும் அந்த ஒரு பொருளுக்கோ சர்வீஸ்க்கோ என்ன விலையோ அது சரியா எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த விலைய கேள்வி கேட்காம கொடுக்க தொடங்கினேன். இதுக்கு காரணம் நான் இந்த பிரபஞ்சத்தின் மேல வச்ச நம்பிக்கை தான். நம்ம பொதுவா எதுக்காக பேரம் பேசுவோம்னா, அதர் பார்ட்டி நம்மள ஏமாத்திடுவாங்களோ, நம்ம கிட்ட அதிகமான விலையை வாங்கிட்டு இந்த பொருளை நம்ம தலையில கட்டிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறதுதான். இந்த பயம் அனாவசியமானது. இந்த பிரபஞ்சத்துல நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமா நம்மள அறியாம நம்ம பே பண்ணிட மாட்டோம். இந்த பிரபஞ்சம்ங்கிறது நம்ம ஒரு இடத்துல தேவையில்லாம அதிகமா ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது ஏதாவது ஒரு இடத்துல பேலன்ஸ் பண்ணிரும். ஸோ ஒரு இடத்துல நம்ம அதிகமா பே பண்ணிட்டோம்னா கூட இன்னொரு இடத்துல அந்த பேமெண்ட்டுக்கு ஈடான அமௌண்ட் நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத நான் தீர்மானமா நம்ப தொடங்கினேன். இதனாலேயே யாரோ ஒருத்தவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, என்கிட்ட அதிகமா காசு புடுங்கிட்டாங்க அப்படின்லாம் நினைச்சு நான் கவலைப்படுறத ஸ்டாப் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம உண்மையாவே ஒருத்தவங்களுடைய சர்வீஸ் எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கொடுத்த பொருள் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்க கேட்டதை காட்டிலும் அதிகமா கொடுக்க தொடங்கினேன். இந்த மாதிரி நான் பண்றப்போ உண்மையாவே என்னுடைய மணி எனர்ஜி வேற லெவலுக்கு போக தொடங்குச்சு. ஒருத்தவங்களுடைய சர்வீஸ் பிடிச்ச போய் அவங்களுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவா கொடுக்குறப்போ அந்த பர்சனும் மகிழ்ச்சியா அந்த பணத்தை வாங்கிக்கிறவாங்க. நம்மளுக்கு அந்த சர்வீஸ் சம்பந்தமா வேற சில பெனிஃபிட்ஸும் அதன் மூலமா கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. பட் அந்த பணத்தை கொடுக்கறப்போ அந்த பெனிஃபிட்ஸை எதிர்பார்த்து நான் கொடுக்கறது கிடையாது. உண்மையாவே முழு திருப்தியோடையும் சந்தோஷத்தோடையும் தான் அந்த பணத்தை நான் கொடுப்பேன். 10வது பழக்கத்தை பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்களை பிடிச்சிருந்தா நிச்சயமா ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. 10வது பழக்கம், மைண்ட்லெஸ்ஸா ஸ்பெண்ட் பண்ணதை நிறுத்தினது. நான் சம்பாதிக்க ஆரம்பிச்ச காலத்துல இந்த மைண்ட்லெஸ் ஸ்பெண்டிங்கிறது எனக்கும் வந்தது. ஏன்னா முதன் முறையா அளவு கடந்த பணத்தை நம்ம கையில பாக்குறதுனால அந்த பணத்தை எங்க செலவு பண்றோம், ஏது செலவு பண்றோம்னு ஒரு கணக்கு இல்லாம நான் செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா பிறகுதான் புரிஞ்சது, இந்த மாதிரி மைண்ட்லெஸ்ஸா செலவு பண்றது அந்த பணத்தை அவமதிக்கக்கூடிய ஒரு செயல்னு. நம்மள நிறைய பேரு கௌரவத்துக்காகவும் மற்றவங்க முன்னாடி நம்மள பெருசா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தேவையில்லாம செலவு பண்ணுவோம். சில பேர் ஆடம்பர செலவுகளுக்காக அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நான் சொல்றது லக்ஸூரியஸ் திங்ஸ்க்காக செலவு பண்ணலாம். ஆனா அந்த லக்ஸுரிங்கிறது நீங்க அந்த அனுபவத்தை பெஸ்டா பெறணுங்கிற நோக்கமா இருக்கணுமே தவிர இன்னொருத்தவங்க முன்னாடி ஷோ ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கமா அது இருக்கக்கூடாது. இது வரைக்கும் நீங்களும் கண்ணு மண்ணு தெரியாம செலவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியா அந்த பழக்கத்தை நிறுத்துங்க. காசு எங்க போகுது, எங்க இருந்து வருது அப்படிங்கிற விஷயத்துல அதிக விழிப்புணர்வோட செயல்பட தொடங்குங்க. 11வது பழக்கம், இந்த ஒரு அஃபர்மேஷனை அடிக்கடி நான் சொல்லிக்கிறது தான். I love money, money loves me. நான் பணத்தை விரும்புறேன், பணமும் என்ன அதிகமா விரும்புது. இந்த வாக்கியத்தை நான் சொல்றப்ப என்னவாகுதுன்னா, எனக்கும் பணத்துக்குமான ரிலேஷன்ஷிப், ஒரு பாண்டிங், இது எல்லாமே அதிகமாக தொடங்குச்சு. இந்த ஒரு பாண்டிங் அதிகமாகறப்போ பணத்தை பாக்குறப்பவும் எனக்கு சந்தோஷமா தான் இருந்தது, பணத்தை மற்றவங்கள்ட்ட கொடுக்கறப்பையும் சந்தோஷமா தான் இருந்தது. சோ பணம்னு யோசிக்கிறப்பவே எனக்குள்ள பயமோ டென்ஷனோ பதட்டமோ ஏற்படுறது கிடையாது. ஒரு நல்ல குட் ஃபீலிங் தான் ஏற்பட தொடங்குச்சு. இந்த ஃபீலிங் என்னுடைய மணி எனர்ஜியை ரொம்பவே அதிகப்படுத்தவும் செஞ்சுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அஃபர்மேஷனை திரும்ப திரும்ப சொல்லுங்க, பணத்தை பாக்குறப்பெல்லாம் சொல்லுங்க. 12வது விஷயம், என்னுடைய பில்ஸ்க்கும் நான் thank பண்ண தொடங்கினேன். இப்ப நிறைய பேரு அவங்களுடைய பில்ஸை கட்டணும், லோன்ஸை கட்டணும் அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்த உடனே ஒரு பயம் அவங்க மைண்டுக்குள்ள ஏற்பட்டுரும், ஒரு எரிச்சலோடைய தான் அந்த பில்லை கட்டுவாங்க. ஆனா அப்படி இல்லாம அந்த பில்லை பாக்குறப்பவே நான் ரொம்ப மகிழ்ச்சியா இந்த சர்வீசஸ்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அதையே நன்றி உணர்வோட பார்க்க தொடங்கினேன். நன்றி உணர்வோடையே அந்த பில்ஸையும் பே பண்ண தொடங்கினேன். இந்த மாதிரி பண்றப்போ அந்த பில்ஸோட அட்டாச் ஆகிருக்கிற சில நெகட்டிவான திங்கிங்கிறது கம்ப்ளீட்டா எனக்கு போயிருச்சு. ஸோ நான் எந்த பில்ஸை பார்த்தும் பயப்படுறது கிடையாது. அதனாலேயே அந்த பில்ஸை எப்படி கட்டுவோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் எனக்குள்ள வர்றதும் கிடையாது. ஏன்னா நான் என் மைண்ட் ஃபுல்லா கிராட்டிடியூடையும் அபண்டன்ஸையும் போட்டு நிரப்பிக்கிட்டதுனால இந்த பில்ஸ் எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. நான் இன்னைக்கு இங்க ஷேர் பண்ண இந்த 12 பழக்கங்களுமே உங்களுக்கு நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல எந்த பழக்கங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கட்டாயமா எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ அவங்க கூடயும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. Abundance Mindset பத்தி நான் நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன், நிச்சயமா அதையும் பாத்துருங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மிக்க நன்றி.